ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Ari Maya stitching. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, புதுசாக தையல் பழகுறவங்க வந்து குயிக்காக டிசைன் பண்ணணும் அப்படின்னா இந்த மாடலை சூஸ் பண்ணி நீங்கள் வந்து டிசைன் பண்ணுங்கள். அதாவது இது வந்து தெர்மோகோல் பால்ஸ் வச்சு தான் டிசைன் பண்ணியிருக்கு. சாதாரணமாக பானைக்கில் வந்து ப்ளவுஸை வந்து கட் பண்ணிவிட்டு தெர்மோகோல் பால்ஸ் வச்சு குயிக்காக டிசைன் பண்ணிடலாம். இதுதான் அந்த தெர்மோகோல் பால்ஸு. இதை வச்சு சேரீயில் வந்து கொஞ்சமாக பீஸ் கட் பண்ணி அதில் வந்து நம்ம வந்து டிசைன் பண்ணிடலாம். புதுசாக தையல் பழகுறவங்க வந்து நம்மளால் மாடல் ப்ளவுஸ் வந்து தைக்க முடியுமா அப்படின்னு நினப்பாங்க. கண்டிப்பாக உங்களாலேயும் நல்ல ஒரு டெய்லராக ஆக முடியும். இதுதான் அந்த சேரீ, அந்த ப்ளவுஸோட சேரீ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Ari Maya stitching-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.